இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி மூணு அக்டோபர் திங்கட்கிழமை. இன்று சதுர்த்தி, ஹஸ்த நட்சத்திரம். இன்று தீபாவளி பண்டிகை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பகை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நன்மை, கடகம் போட்டி, சிம்மம் மேன்மை, கன்னி பாராட்டு, துலாம் பிரிவு, விருச்சிகம் உயர்வு, தனுசு புளிப்பு, மகரம் பாசம், கும்பம் இன்பம், மீனம் அமைதி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.